ரொரன்ரோ ஹோட்டலுக்குள் சிக்கிய நபர் கனடாவுக்கு ஆட்களை ஏற்றும் முகவரின் பரிதாப நிலை. ரொறன்ரோவில் ஆட்கடத்தல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒஷாவாவில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றில் வைத்து குறித்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். டர்கம் பிராந்திய போலீஸ் சேவை அதிகாரிகள் குறித்த நபரை கைது செய்துள்ளனர். டொரண்டோவைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான கொன்ரோட் வெப்லி என்ற நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஆட்கடத்தலில் ஈடுபட்டதாகவும் கடத்தப்பட்டவரை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி லாபம் ஈட்டியதாகவும் குறித்த நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் அது குறித்து அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரியுள்ளனர்.